இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரோகிணி வந்து வசமாக, அதாவது மனோஜ் கிட்ட மாட்டணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா, அதாவது விஜயா வந்து அதாவது மீனாவுக்கு வந்து ஸ்ருதி சப்போர்ட் பண்ணுறா, அதனால் ரெண்டு பேரையும் பிரிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தாங்க. ஆனால் இதில் வந்து ஸ்ருதி மீனா வந்து கரெக்டாக நடந்துக்கிட்டு இப்போ விஜயாவுக்கே செம்ம பல்ப் கொடுத்துட்டாங்க. இதையும் வந்து விஜயா நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதிக்கும் மீனாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் வந்து ஸ்ருதியோட அம்மாவும் விஜயாவும் தான் பண்ணி இப்படி ஒரு குழப்பத்தை எங்களுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நல்லா வந்து அவங்க விஜயாவுக்கு சரியான பதிலடி கொடுத்தாங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பிரச்சனை வந்து அதாவது மீனா முத்துக்கு வர்ற மாதிரி இப்போ கான்செப்ட் வந்து கொண்டு வருவாங்க. இருந்தாலும் முத்து மீனா கண்டிப்பாக பிரிய மாட்டாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்திங்கன்னா, அதாவது ரோகிணி வந்து இப்போ வசமாக மாட்டிக்க போகிறா. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு முடியலை, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இப்போ கிறிஷையும் அவங்க அம்மாவையும் பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்போ பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து இப்போ முடியாமல் இருக்காங்க, கூட இருந்து பார்த்துக்கணும், ஆள் இல்லை. இதை தான் வந்து என்ன நடக்குதுன்னா, அதாவது அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி இது மாதிரி நான் உன் கூட இருக்கேன், மனோஜிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட இப்போ ரோகிணி சொல்கிறா. ஆனால் வந்து இதில் மனோஜ் வந்துட்டார். இப்போ உன் பக்கத்தில் தானே இருக்கேன்னு சொன்னான், ஆனால் நீ இருக்க எங்கே ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கே வசமாக வந்து ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து மாட்டிக்கிட்டாங்க மனோஜ்கிட்ட. இருந்தாலும் ஏதாச்சும் சொல்லி கண்டிப்பாக ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டும் தப்பிச்சிருவாங்க. ஏன்னா இவங்க என்ன தான் வந்து பிளான் போட்டு எப்படியும் மனோஜை சமாளிச்சிருவாங்க. மனோஜும் இதில் ஏமாந்துருவான். இருந்தாலும் வந்து ரோகிணி ஹாஸ்பிட்டலில் தான். முத்து மீனாக்கு கண்டிப்பாக தெரிய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி கான்செப்ட் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது.